வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மிக குறைஞ்ச விலையில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வீடுங்க. பாருங்கள், இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் இருக்குது பக்கத்தில். இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே கூப்பிட்ற தூரத்தில் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வீடுகள் ஆகிருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க. இங்கே இபி வசதி, பக்கத்து வீடுகள், டிடிசிபி, அது போக அத்திக்கடவு தண்ணி, இபி எல்லா வசதியும் இந்த சைட்டில் இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓட்டு வீடுங்க. இதுதாங்க அந்த வீடு. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. மொத்தம் லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 30க்கு 40ங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பல்லடத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸில் ஒரு 9 கிலோமீட்டர் வரணுங்க. 4 வே ட்ராக்குங்க. அது 9 கிலோமீட்டர் வந்து உள்ளே ஒரு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு இருக்கிற ஏரியா பார்த்திங்கன்னா எலவந்தி வடுகபாளையம் அந்த ஊரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 2.75 சென்ட்டுங்க. டிடிபி அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு போட்டிருக்காங்க. வீடை சுற்றி காம்பவுண்டு, கேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அத்திக்கடவு தண்ணி பஞ்சாயத்துலேயே நம்ம டேப் வாங்கிக்கலாங்க. வீட்டு வரி ரசீது போட்டோம்னா பஞ்சாயத்துலேயே கொடுத்துருவாங்க. பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், போர்ட்டிகோ சிமெண்ட் சீட்லேயே போட்டிருக்காங்க. வண்டி வாகனம் கார் இது இருந்தால் நம்ம இதுக்குள்ளே நிறுத்திக்கலாங்க. பாதுகாப்புக்காக பார்த்திங்கன்னா காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டுங்க. வீட்டை விட காம்பவுண்டு பெருசாக இருக்குங்க. சுற்றி காம்பவுண்ட் இருக்குதுங்க. இதுதாங்க வீடு, ஓட்டு வீடுங்க. மிக குறைஞ்ச விலைங்க. 30க்கு 40 வடக்கு பார்த்து சைட்டில் வீடு வடக்கு பார்த்து இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 2.75 சென்ட்டுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் லோன் போட்டு கூட, பேங்க் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. பாருங்கள், தரைக்கு பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா வெளிச்சத்துக்காக விண்டோ கொடுத்துருக்காங்க. ஓட்டு வீடுங்க. நல்லா நீட்டாக, ஓட்டு வீடாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் நல்ல லட்சணமாகவும் இருக்குங்க வீடு. புதிய வீடுங்க இது. பாருங்கள், இது வந்து கிச்சனில் வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், செல்ஃப் கொடுத்துருக்காங்க.
ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன்லேருந்து வந்தோம்னா இது ஹாலு, பெட்ரூம் எல்லாமே இதுதாங்க. ஒரே ஒரு ரூமுங்க, கிச்சன் ஒரு ரூம், மொத்தம் 2 ரூமுங்க. ஹாலில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஹாலில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா நீட்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. பாதுகாப்புக்கு காம்பவுண்ட் இருக்குது. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடு, இடம், காடு, தோட்டம் எல்லாம் உங்கள் பார்வைக்கு வரும். அதனால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவுட்டரில் தனியாக பார்த்தீங்கன்னா டாய்லெட் அண்டு பாத்ரூம் செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக இருக்குதுங்க. பாருங்கள், தனியாக இருக்குது. டாய்லெட்டு தனியாக இருக்குது, பாத்ரூம் தனியாக இருக்குது. எல்லாம் நீட்டாக இருக்குங்க. புதிய வீடு. பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மிக மிக குறைஞ்ச விலைங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீட்டுக்கு இந்த வீட்டோட ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா 11 லட்சங்க. மொத்தம் 11 லட்ச ரூபா. நீங்கள் ஒரு 2 ரூபாயோ 3 ரூபாயோ, அதாவது 2 லட்சமோ 3 லட்சமோ கட்டிட்டு மீதியை லோன் போட்டுக்கலாங்க. 2.75 சென்ட்டுங்க. டிடிபி அப்ரூவ்டு, வடக்கு பார்த்து சைட்டுங்க. வீடு வடக்கு பார்த்து இருக்குது. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. மேலும் தகவல் எதான்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all.